வணக்கம். பஸ்சை ஓட்டுநர் காதல் போல ரொம்ப நேசிக்கிறார் கட்டிப்பிடித்து அழுதார். பெற்றோருக்கு அடுத்தபடியாக தொழிலை நேசித்தவர் அரசு ஓட்டுநர் ஓய்வு பெற்ற நிலையில் பஸ்சை கட்டிப்பிடித்து ஸ்டேரிங் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து முப்பது ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்த நிலையில் ஓய்வு பெற்றார் திருப்பரங்குன்றம் அரசு ஓட்டுநர் டிரைவர். அரசு பணியை உயிரை விட மேலாக மதித்து உழைத்து வாழ்க்கையில் இருக்கிறார்கள் நிலைத்து ஓய்வுக்குப் பிறகு மன நிம்மதியோடு இவர்கள் போல் வாழ்க்கை அனைத்து அரசு அலுவலர்களும் நிம்மதியுடன் வாழ வேண்டும் இருக்க வேண்டும் அன்புடன்.
நான் இந்த ஓட்டுநர் தொழிலை மிகவும் நேசித்தேன். என் பெற்றோருக்கு அடுத்தபடியாக இந்த தொழிலை நான் நேசித்தேன். இதற்கு பின்புதான் இந்த வேலையை வச்சுதான் என் மனைவி எனக்கு வந்தா. பின்பு மனைவி மக்கள் என்னுடைய புகழ், என்னுடைய ச- சமுதாயத்தினுடைய என்னை அந்தஸ்து கொடுப்பதெல்லாம் அந்த தொழில் தான். நான் இதை நான் மிகவும் வணங்கி இப்பொழுது என்னுடைய சர்வீஸ் முப்பது ஆண்டுகால சர்வீஸை நிறைவு செய்து மன திருப்தியாக நான் செல்கிறேன். சக தொழிலாளர் அனைவருக்கும் எனது நன்றி, வாழ்த்துக்கள்.